நாளொன்றுக்கு ஐந்து கோடி ரூபாய் சம்பாதிக்கும் சுந்தர் பிச்சை, மனைவியின் அட்வைஸை ஏற்றுக்கொண்டதால் கிடைத்த வெற்றி. உலகம் முழுவதும் தொழில்நுட்பத் துறையில் மிகவும் பிரபலமான பெயர்களில் ஒன்றாக அறியப்படுவது சுந்தர் பிச்சை. கூகுளின் தாய் நிறுவனமான ஆல்பபெட்டின் தலைமை நிர்வாக அதிகாரியாக இவருக்கு இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் சம்பளம் மட்டும் இருபத்தி இரண்டு புள்ளி ஆறு கோடி யுஎஸ் டாலர்கள். இந்திய ரூபாயின் மதிப்பில் கிட்டத்தட்ட ஆயிரத்து எட்நூற்றி ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாய், அதாவது ஒரு நாளைக்கு சுமார் ஐந்து கோடி ரூபாய் வருமானம். சுந்தர் பிச்சை உலகிலேயே அதிக சம்பளம் வாங்கும் தொழில்நுட்ப நிர்வாகிகளில் ஒருவர். இவரது சம்பளத்தின் பெரும்பகுதி அவர் பங்குகள் மூலம் பெற்ற வருமானம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஐஐடி காரக்பூரில் கெமிக்கல் இன்ஜினியரிங் படித்த சுந்தர் பிச்சை இரண்டாயிரத்து பத்தொன்பதில் கூகுளின் தலைமை நிர்வாக அதிகாரியாக நியமிக்கப்பட்டார். தமிழ்நாட்டின் மதுரையில் ஜூன் பத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டில் பிறந்த சுந்தர் பிச்சை சென்னையில் வளர்ந்தவர். ஐஐடியில் பிடெக் முடித்த பிறகு மேற்படிப்புக்காக ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்திற்கு சென்றார். அவர் அமெரிக்காவின் வார்டன் பள்ளியில் எம்பிஏ படித்து இரண்டாயிரத்து நான்கில் கூகுளில் சேர்ந்தார். ஆனால் அவரது வெற்றியில் பிச்சையின் மனைவி அஞ்சலி முக்கிய பங்கு வகித்துள்ளார் என்பது பலரும் அறியாத ஒன்று. மேலும் அஞ்சலியின் ஆலோசனைதான் சுந்தர் பிச்சை கூகுளின் சிஇஓ ஆனதை உறுதி செய்தது. அஞ்சலியும் சுந்தர் பிச்சையும் முதலில் காரக்பூரில் ஐஐடியில் சந்தித்து அங்கேயே நிச்சயம் செய்து கொண்டு பின்னர் திருமணம் செய்து கொண்டனர். சுந்தர் பிச்சை மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தில் சேர கூகுளை விட்டு வெளியேற நினைத்த போது அஞ்சலி தான் அவரை கூகுளில் இருக்குமாறு அறிவுறுத்தினார். அஞ்சலி பிச்சையின் லிங்க்டின் கணக்கின்படி இன்டியூட் என்ற மென்பொருள் நிறுவனத்தில் வணிக இயக்க மேலாளராக பணிபுரிகிறார். ராஜஸ்தான் மாநிலம் கோட்டா பகுதியைச் சேர்ந்த அஞ்சலி காரக்பூர் ஐஐடியில் பொறியியல் படித்து பின்பு கெமிக்கல் இன்ஜினியரிங் முடித்தார். இவரது தந்தை கோட்டாவில் உள்ள அரசு பாலிடெக்னிக் கல்லூரி ஊழியராக பணியாற்றினார். சுந்தர் பிச்சை பின்னர் ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் படிக்க அமெரிக்கா சென்றார். அஞ்சலி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது முதல் இரண்டாயிரத்து இரண்டு வரை அக்சென்சரில் பணிபுரிந்தார்.